உறவுகளுக்கு அன்பான வணக்கம். எதிர்வரும் பத்தாம் மாதம் பிரம்மாண்டமான நிகழ்வொன்று மட்டக்களப்பிலே இடம்பெற இருக்கின்றது. மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகிலே ஔவை சிலை முற்றத்திலே ஔவை உலா உங்களுக்காக காத்திருக்கின்றது. கதிரவன் பட்டிமன்ற பேரவை இந்த நிகழ்வினை ஒழுங்கு செய்ய இருக்கின்றது. வேல்முருகன் சகோதரர்கள் இதற்கான அனுசரணையினை முழுமையாக வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே
Velmurugan stores, Shanmuga agency, Sun Fancy house, Velmurugan distributors, Thenagam.
ஆம், இவ்வாறான நிறுவனங்கள் இணைந்து அவர்களின் அனுசரணையோடு கதிரவன் பட்டிமன்ற பேரவை பிரமாண்டமாக ஔவை விழாவினை ஏற்பாடு செய்திருக்கின்றது. அந்த வகையிலே மாணவர்கள், அறநெறி பாடசாலை மாணவர்கள், வளர்ந்தோர்கள் அனைவருக்குமாக பல்வேறு போட்டிகளை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். பண்பாட்டு பவனி, ஔவையின் சிறப்பு, ஔவை நூல் வெளியீடு என்று பலதரப்பட்ட நிகழ்வுகள் ஔவை முற்றத்திலே அரங்கேற்றம் காண இருக்கின்றது. எதிர்வரும் பத்தாம் மாதம் திகதியை நாங்கள் பின்பு அறிவிப்போம். கதிரவனோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.